இந்த உலகத்துக்கு எப்படி வர்றோம்னு சொல்லி சொன்னா, இந்த உலகத்துல நம்ம ஒரு குழந்தையா பிறந்து மனிதர்களாக வாழும் பொழுது நமக்கு ஒரு விஷயம் நல்லா புரியணும். We are assigned to something. நாம் இந்த உலகத்திலே ஏதோ ஒரு காரியத்தை செய்வதற்காக வந்திருக்கிறோம். ஏற்கனவே செய்து வைக்கப்பட்டிருக்கிற ஒரு காரியம்னு இருக்குது. இப்போ நீங்க வாழ்க்கையை வந்து ஒரு மேஸ் மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. மேஸ்னா சில புஸ்தகங்கள்ல எல்லாம் பார்த்திருப்பீங்க. ஒரு பக்கத்துல ஒரு மிருகம் மாதிரி ஒண்ணு இருக்கும். இந்த மிருகத்துக்கு வழிகாட்டுங்கள் அப்படின்னு போட்டிருப்பாங்க. கட்டம் கட்டம் கட்டமா போட்டு அது அப்படியே வளைஞ்சு நெளிஞ்சு நெளிஞ்சு வந்து இந்த பக்கமா வரணும். அதுக்கு தமிழ்ல எனக்கு வார்த்தை மறந்துருச்சு. அது போல இந்த வாழ்க்கையை கூட ஏற்கனவே போட்டு வச்சிருக்கிற ஒரு மேஸ் இருக்குது. அந்த மேஸுக்குள்ள நம்ம என்ன பண்றோம், அப்படியே நகர்ந்து நகர்ந்து எதுலயும் இடிக்காம எப்படியாவது அந்த வாழ்க்கையில இன்னொரு பக்கம் வெற்றின்னு ஒரு கோப்பை இருக்குது, இந்த பக்கம் நம்ம இருக்கிறோம். இதுக்குள்ள இந்த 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 உள்ள பூந்து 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 எதுலயும் மோதாம வந்து போட்டு வச்சிருக்கிற பாதைகள்ல நுழைந்து அந்த வெற்றி கோப்பைய எடுக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணி நடுவுல உள்ள பூந்து நிறைய நேரம் வழி தெரியாம திரும்ப திரும்ப வெளியே வந்து எங்கேயோ மோதி மோதி திரும்ப வெளியே வந்து சில பேர் நடுவுலயே மாட்டிக்கிட்டு அங்கேயே செத்து போயிடுறாங்க. அதுக்குள்ள அவங்களுக்கு 65-70 வயசு ஆயிடுச்சு, செத்து போயிடுறாங்க பாவம். அந்த கோப்பை கிடைக்கவே மாட்டேங்குது. இப்போ நீங்க அந்த கோப்பைய வந்து இப்படிதான் எடுக்கணும்னு இல்லை, எப்படி நீங்க வந்து அந்த போட்டு வச்சிருக்கிற பாதையிலேயே போய் தான் எடுக்கணும்னு இல்லை, கொஞ்சம் நீங்களே மேச உள்ள பூந்து, ஓ இங்க மோதலா இருக்குதா, சரி இந்த கட்டத்தை எடுத்துருவோம், அப்படியே ஸ்ட்ரைட்டா உள்ள பூந்துருவோம்னு நீங்கள் புதிய பாதைகளை போடும்படியாக இந்த உலகத்திற்கு வந்திருக்கிறீர்கள். ஏற்கனவே போட்டு வைத்திருக்கிற பாதையிலே நடக்கிறவர்களுக்கு மத்தியிலே பாதைகளை யார் ஏற்படுத்துகிறார்களோ அவர்கள் வெற்றியாளர்களாக இருக்கிறார்கள். பக்கத்துல யாராவது இருந்தாங்கன்னா பக்கத்துல பார்த்து கேளுங்க. அப்படி இல்லைன்னா நீங்களே உங்களை பார்த்து கேளுங்க. முன் உதாரணமா வாழணுமா அல்லது முன் உதாரணத்தின்படி வாழணுமான்னு கேட்டுங்க. நம்ம முன் உதாரணத்தின்படி வாழ விரும்புகிறோம். முன் உதாரணம், நமக்கு முன் உதாரணமா இவர் இருந்தாரு, இவரை போல நம்ம என்ன பண்ணணும், வாழணும். முன் உதாரணமா வாழணும், முன் உதாரணத்தின்படி வாழணும். இல்ல இல்ல, நீங்க முன் உதாரணமா ஆகணும். நீங்க முன்னுதாரணமா ஆகணும்ன்றதுதான் இங்க நோக்கமே தவிர, ஏற்கனவே பல முன்னுதாரணங்கள் போட்டு வச்சிருக்குது. இப்ப வேற மாதிரி கேக்குறேன், உங்களுக்கு பாவம் புரியல முன் உதாரணம் அதெல்லாம் இது தமிழ் வார்த்தையா இருக்கிறதுனால உங்களுக்கு தமிழ்நாட்டுல இருக்கவங்களுக்கு புரியாம இருக்கும். எக்ஸாம்பிள் அப்படின்னா உங்களுக்கு புரியும் தமிழ்ல இல்ல, இப்படி இப்படி சொன்னா உங்களுக்கு புரியும். இயேசுவை போல வாழ விருப்பமா? எல்லாம் பக்கத்துல பார்த்து யாராவது இருந்தா கேளுங்க. இயேசுவை போல வாழ விருப்பமா, இயேசுவா வாழ விருப்பமா? இயேசுடைய டீச்சிங்ஸ பின்பற்ற விருப்பமா அல்லது இயேசுவாக வாழ விருப்பமா? அதான் கேள்வி.
நமக்கெல்லாம் இயேசுடைய டீச்சிங்ஸ் படி வாழ முயற்சிக்கிறதுல ஒரு இன்பம் இருக்குது. இயேசு நல்ல நல்லதா சொல்லிட்டு போயிருக்கிறாருப்பா. எப்படி சொல்லிட்டு போயிருக்கிறாரு? ஒரு கண்ணத்தில் அறைந்தால் மறு கண்ணத்தை காட்டு, இப்படி வாழு அப்படி வாழலாம் சொல்லிட்டு போயிட்டாரு. அது மாதிரி வாழ முயற்சிக்கிறோம், நம்மளே ஒரு ஏமாற்றம் ஏமாத்திட்டு இருக்கிறோம்ல, அந்த மாதிரி இருந்துட்டு போயிடலாம் நம்ம நினைக்கிறோம். ஆனா இயேசுடைய விஷயம் வந்து என்னுடைய டீச்சிங்கை ஃபாலோ பண்ணுங்கன்னு கிடையாது, என்ன போல ஆகுங்கன்றதுதான். இயேசுவை போல ஆகுறதுன்னா என்னன்னு சொல்றேன் நான் உங்களுக்கு. நீங்க இப்ப இயேசுவை போல இந்த உலகத்துல வாழ்ந்தீங்கன்னா எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? நாம நினைச்சுக்க கூடாது இயேசுவை போல வாழ்ந்தா இந்த உலகத்துல நோபல் பிரைஸ் தருவாங்கன்ட்டு. இயேசுவை போல வாழ்ந்தா சிலுவையில் அடிப்பாங்க. இயேசு டீச்சிங்ஸ் எல்லாம் பின்பற்றிங்கன்னா ஒருவேளை நோபல் பிரைஸ் கிடைக்கலாம் வாய்ப்பு இருக்கு. மதர் தெரேசாக்கெல்லாம் கொடுத்தாங்க, நோபல் பிரைஸ் எல்லாம் கொடுத்தாங்க. நமக்கு இங்க நோக்கம் நோபல் பிரைஸ் வாங்குறது இல்ல, சிலுவையில் அடிக்கப்படுறது. நாம வந்து அந்த மேஸ் வழியா அப்படியே போய் இந்த உலகத்துல ஒரு நோபல் பிரைஸ் வாங்கிடலாம், இந்த உலகத்துல ஒரு பேர் வாங்கிடலாம். அது இயேசு போல வாழ்றது இல்ல. ஏன்னா இயேசு இந்த உலகத்துக்கு இப்ப இயேசு வந்தா கூட அவருக்கு யாரும் நோபல் பிரைஸ் கொடுக்க மாட்டாங்க. நோபல் பிரைஸோ அல்லது எந்த விருதுகளோ அவருக்கு கிடைக்காது. அவரை தூக்கி சிலுவையில் அடிப்பாங்க, மாட்டுவாங்க. அதுதான் இயேசுவை போல வாழ்றது. சிலுவையை தூக்குறதுன்னு சொல்றோம் இல்லையா, அவன் அவன் தன் தன் சிலுவையை சுமந்து அப்படிலாம் சொல்றோம் இல்லையா, அதெல்லாம் நம்ம வேற எப்படி யோசித்துக்கிட்டோம். நமக்கு வர்ற இந்த கஷ்டம், பண கஷ்டம், நமக்கு வர்ற மன கஷ்டம். ஒரு முறை நான் ஒரு இடத்துல கேட்டேன், உங்களுடைய சிலுவை யாருன்னா உடனே பக்கத்துல திரும்பி பார்த்து என் மனைவி தான். ஒருத்தர். சில பேருக்கு மனைவி சிலுவை, சில பேருக்கு கணவன் சிலுவை. இதெல்லாம் சிலுவை கிடையாது. இதெல்லாம் சிலுவையோ இதெல்லாம் ஆண்டவர் உங்களுக்கு மேல ஏத்தனதோ கிடையாது. ப்ராஸ்பரிட்டி காஸ்பல் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு அப்படிலாம் ஒரு காஸ்பல் இருக்கிற மாதிரி தெரியல. என்னுடைய முந்தின செய்தி கேட்டீங்கன்னா பணம் ஒரு உணர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு பணக்காரராக இருப்பதை குறித்து அல்லது பணத்தை குறித்த பயம் இல்லாத குறித்து பேசியிருக்கிறோம். ஆனா இந்த பணம் தான், பணம் சம்பாதிக்கிறது தான் முக்கியம்னோ அல்லது கிறிஸ்தவ வாழ்க்கைன்றதே பணக்காரங்களாகிறதான்றதோ கிடையாது. நீங்க பணக்காரர்களா இருந்து கிறிஸ்தவர்களா இருக்க முடியும், பணக்காரர்களா இருந்து கிறிஸ்தவங்க இல்லாம இருக்க முடியும், பணக்காரனா இல்லாம கிறிஸ்தவனா இல்லாம இருக்க முடியும், பணக்காரனா இல்லாம கிறிஸ்தவர்களா இருக்க முடியும். பணம் வந்தாதான் கர்த்தர் ஆசீர்வதிப்பார்னு நினைச்சுக்காதீங்க. ஏன்னா எனக்கு வந்து பணக்காரங்களா இருந்தாலும் சரி ஏழையா இருந்தாலும் சரி, அது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நகை போடுற மாதிரியோ அல்லது சபையில முக்காடு போடுற மாதிரியோ, நான் எந்த சகோதரியாவது முக்காடு போட்டிருந்தா என்ன முக்காடுலாம் போடுறீங்க அதை எடுங்க அப்படின்னு சொல்றது இல்ல. யாராவது முக்காடு போடலைன்னா என்ன தூதர்கள் பார்த்து அவமானப்பட்டு விட மாட்டார்களா, உங்கள் தலையை சிரைத்து போட வேண்டாமா, பைபிளில் என்ன சொல்லியிருக்கிறது, முக்காடு போடுங்கள் அப்படின்னு சொல்றது இல்ல. போடுறவன் போட்டுக்கிறான், போடாதவன் போடாம இருக்கிறான், நகை போடுறவங்க போட்டுக்கிறாங்க, போடாம இருக்கிறவங்க போட்டுக்கிறாங்க, மருந்து எடுக்கிறவங்க எடுக்கிறாங்க, எடுக்காம செத்து போகணும்னு விரும்புறவங்க செத்து போறாங்க. அதெல்லாம் அவங்க அவங்க விருப்பம் போல. பணக்காரர்களா இருக்கிறது முயற்சி பண்றதெல்லாம் அந்த கேட்டகரியில எனக்கு வந்துருச்சு. என்னன்னு சொல்லி சொன்னா, இந்த ஸ்டேட்டஸ் கோ, நாம எந்த நிலையில் பிறந்திருந்தோமோ சில பேர் வாழ்க்கையை அப்படி யோசிக்கிறாங்க, கொண்டு வந்ததும் ஒன்றுமில்லை, கொண்டு போவதும் ஒன்றுமில்லை, நான் எதுவுமே கொண்டு வரல, எதுவுமே கொண்டு போல அப்படிலாம் சொல்லாதீங்க. வரும்போது 3 கிலோவா வந்தீங்க, போகும்போது சும்மா கிலோ கணக்கு என்ன ஏறி போய் கிடக்குதுன்னு பாருங்க. 90 100ன்னு போகுது. கொண்டு வந்த போது 3 கிலோ தான், போகும்போது அது பல கிலோல ஏறி போகுது. அதனால இதெல்லாம் நம்பாதீங்க. போகும்போது ஒன்றும் கொண்டு போகல அப்படின்லாம் நம்பாதீங்க. எங்கேயும் போகல. நம்முடைய நோக்கம் இதுதான். நாம வந்தபோது இருந்த உலகத்தை விட நாம போகும்போது நம்மால் இந்த உலகம் கொஞ்சம் மாற்றம் அடைஞ்சிருக்கும். நாம வரும்போது நம்ம இருந்த நிலையை விட, நம்முடைய குடும்பம் இருந்த நிலையை விட, நான் ஒரு ஏழ்மையான குடும்பத்துல பிறந்திருக்கிறேன், அல்லது என் குடும்பத்துல யாருமே படிச்சவங்க இல்லை, அல்லது என்னுடைய குடும்பத்துல இது இல்லை, இது ஒரு ஸ்டேட்டஸ். இந்த நிலையிலேயே நான் இருக்கும்படியாக நான் இந்த இடத்துக்கு உண்டாகல, இந்த நிலையை மாற்றும்படியாக நான் உண்டாக்கப்பட்டிருக்கிறேன், நான் இந்த உலகத்துக்கு வந்திருக்கிறேன். இதை மட்டும் நீங்க ஞாபகம் வச்சு, அது பணமோ வேற என்னவோ, தேசத்துல புரட்சியோ, பெருசோ சிறுசோ, shift the status quo, shift the status quo. நீங்க இருந்த நிலையை விட, நீங்கள் வந்தபோது இருந்த நிலையை விட, நீங்கள் போகும்போது இருக்கிற நிலையிலே மாற்றம் உண்டாக வேண்டும். Or otherwise you are wasting the incarnation. நீங்கள் மனு உருவு எடுத்ததை நீங்கள் வீணாக்கி கொண்டிருக்கிறீர்கள் என்று அர்த்தம். எந்த மாற்றமுமே நடைபெற போறதில்லை அப்படின்னு சொல்லி சொன்னா, நாம எல்லாம் மனு உருவு எடுத்தவர்கள். ஓகேவா? ஒருத்தர் என்கிட்ட கேட்டாரு, பிரதர் செத்த பிறகு எங்க போவோம் அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், பிறக்கிறதுக்கு முன்னால எங்க இருந்தோமோ அங்கதான் போவோம். பிறக்கிறதுக்கு முன்னால எங்க இருந்தேன்னு சொல்லுங்க, நான் சொல்றேன் உங்களுக்கு செத்த பிறகு எங்க போவீங்க. நிறைய பேருக்கு இதுதான் கேள்வி, செத்த பிறகு எங்க போவோம், பரலோகமா நரகமா? கவனிங்க, போறதெல்லாம் இருக்கட்டும், இங்க நரகமாக்காம வச்சுங்க உங்க வாழ்க்கைய, பிறகு போறதை பத்தி பிறகு பார்ப்போம். ஆனா இங்க உங்க வாழ்க்கையோ மற்றவங்க வாழ்க்கையோ நரகமாக்காம இருந்தீங்கன்னா அதான் பெஸ்ட். சோ நீங்க என்ன நம்பணும், நான் ஒரு மனு உருவ எடுத்து வந்திருக்கிறேன், இயேசுவை போல வாழ்றது. இயேசுவை போல வாழ்றதுன்னா என்ன? இயேசு இந்த உலகத்துக்கு வந்துட்டு போன பிறகு இந்த உலகத்தினுடைய சரித்திரம் இயேசுவுக்கு முன் இயேசுவுக்கு பின் அப்படின்னு மாறி இருக்குது. நான் வேற மாதிரி சொல்றேன், நீங்க இயேசுவை போல இருக்கிறீங்க, இயேசுவை போல வாழ்றீங்கன்னா, உங்களை ஒரு ஆள் வந்து சந்திச்சுட்டு போனார்னா, உங்களை ஒரு ஆள் வந்து உட்கார்ந்து பேசிட்டு போனார்னா, அவர் வாழ்க்கை எப்படி இருக்கும்னா, அந்த ஆளை சந்தித்ததுக்கு முன் சந்தித்ததுக்கு பின்னு இருக்கணும். அப்படி ஒரு இம்பாக்ட், அப்படி ஒரு இன்ஃபுளுயன்ஸ் நம்மளால ஏற்படுத்த முடியணும். அதுக்குதான் நாம இந்த மனு உருவை எடுத்திருக்கிறோம். நம்ம நிறைய நேரத்துல இந்த மனு உருவை, இந்த இன்கார்னேஷன், நான் மாம்சத்தில் வந்ததனுடைய நோக்கத்தை வீணாக்கி கொண்டிருக்கிறோம்.
நம்முடைய கம்ஃபர்டபிலிட்டிக்காக, நம்முடைய திறன்களை வெளியே கொண்டு வராததுனால நாம இந்த கல்லறை தோட்டங்களை தான் பணக்கார இடமா மாத்திட்டு இருக்கிறோம். The richest place in the world is கிரேவியார்டுனாரு. ஏன்னா அங்கதான் பாடப்படாத பாடல்கள் தான் புதைக்கப்பட்டிருக்குது. ரெய்னாய்ட் போங்கே அப்படின்னு ஒரு ஊழியக்காரர் இருந்தார், உங்களுக்கு தெரியுமா இருக்கும். அவர் கத்துவாரு ஸ்டேஜ்ல, ஹalleluya அப்படின்னாருன்னா பயங்கரமா கத்துவார். அப்ப அவர்கிட்ட கேட்டிருக்காங்க, ஏன் ஏன் இந்த கத்து கத்துற அப்படின்னு சொல்லி. அவர் சொன்னாராம், என் தொண்டையில சக்தி இருந்து அது நான் புதைக்கப்படும் போது பூச்சி சாப்பிடக்கூடாது, அதனால நான் இந்த உலகத்துல இருக்கும் போதே அந்த தொண்டையில இருக்கிற வல்லமையெல்லாம் நான் செலவு பண்ண விரும்புறேன் அப்படின்னு சொன்னாராம். சரியோ தவறோ அதுக்கு பின்னால இருக்கிற கருத்து பாருங்க. நான் எதையும் இந்த உடம்புல வச்சுக்கிட்டு இந்த உடம்ப பூச்சிக்கு, இந்த உடம்ப இந்த மண்ணுக்கு கொடுக்க நான் விரும்பல. இந்த உலகத்துல இருக்கும் பொழுது நான் பானபலியாக வார்க்கப்பட்டு போகிறேன். நான் எல்லாத்தையும் கொட்டி விடுறேன் வெளியே. அந்த பானை தண்ணிய கொத்துறாங்க, அப்போ அந்த தண்ணி வெளியே இருக்கிறது போல என்னுடைய ஜீவனை நான் இங்க ஊற்றி விட்டுட்டு வெறும் பானையை தான் உடைப்பதற்கு நான் ஒப்பு கொடுக்க போகிறேன். இதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.